ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் இரண்டு, போதனை எண் எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது, எண்ணூற்றி எண்பது மற்றும் எண்ணூற்றி எண்பத்தி ஒன்று. போதன நாள் இருபத்தி ஏழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு திங்கட்கிழமை. ஜீவபாவம் விட்டு நீங்க பெற்று சாட்சி பாவம் மூலம் கேவலாத்மாவே பிரம்மமே ஆக வேண்டும் என்று சுருதி. அகங்காரியாகிய ஜீவன் அபிமானத்தால் அவிவேகியாகி சம்சாரத்தை அடைந்து அபிமானம் அறியாமையால் உள்ளது. அறியாமை நீங்க சாட்சி அபிமானம் உதவுகிறது. சாட்சி முதிர திடப்பட சாட்சியம் முற்றும் நசித்து ஆன்மா மீதியாகிறது. அதனால்தான் அகங்காரி பிராரப்தத்தை புசிப்பன் என்பது. புசிக்கும் காலத்தும் சாட்சி போதாபியாசத்தால் ஜீவன்முக்தன் ஆகின்றான். அகங்காரம் மற்றவன் ஆகின்றான். ஜீவனே அகங்காரியே நிர்விகார ஆத்மா ஆகிறதாக நினைப்பது வழக்கம். ஜீவத்வ போதம் அகங்காரித்வ போதம் நீங்க மீதியுள்ளது ஆத்மா பிரம்மம் சச்சிதானந்தம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.